அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடன் தீர்க்கும் மார்கழி செவ்வாய் தானம் பற்றி தான் பார்க்க போகிறோம். மார்கழி மாதம் என்பது மகாவிஷ்ணுவிற்குரிய மாதமாக திகழ்கிறது. அப்படிப்பட்ட மாதத்தில் மகாவிஷ்ணுவை நினைத்து கொண்டு நாம் செய்யக்கூடிய எந்த செயல்களாக இருந்தாலும் அந்த செயல்களால் நமக்கு நன்மைகள் உண்டாகும் என்றே கூறப்படுகிறது. நன்மைகள் பெருக வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு, நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலக வேண்டும் என நினைப்பவர்களும் மார்கழி மாதத்தில் பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி நம்முடைய வாழ்க்கையை புரட்டி போடும் அளவிற்கு கஷ்டங்கள் ஏற்படுவதற்கு காரணமாக திகழக்கூடிய கடன் பிரச்சனை தீர்வதற்கு என்ன வழிபாடு செய்ய வேண்டும் என்றுதான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீர வேண்டும் என்றால் அதற்கு செவ்வாய் பகவானின் அருள் என்பது வேண்டும். அதனால் தான் செவ்வாய் பகவானுக்கு உரிய அதிபதியான முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமையன்று வழிபாடு செய்வதன் மூலம் கடன் பிரச்சனை தீரும் என கூறுவார்கள். அதே வகையில் பெருமாளுக்கு உரிய மார்கழி மாதத்தில் கடன் பிரச்சனை தீருவதற்குரிய செவ்வாய்க்கிழமையன்று பெருமாளை வழிபாடு செய்யும் முறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்முடைய முன் ஜென்ம கர்ம வினைகளின் அடிப்படையில் தான் நமக்கு நோய்களோ கடன்களோ ஏற்படுகிறது. அதன் மூலம் பாதிப்புகளும் உண்டாகிறது. அதனால் நம்முடைய கர்ம வினைகள் குறைக்க வேண்டும். அப்படி நம் கர்ம வினைகளை குறைக்க வேண்டும் என்றால் நம்மால் என்ற அளவிற்கு தான தர்மங்கள் செய்ய வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். அதனால் தான் பலரும் தங்களால் இயன்ற அளவிற்கு பிறருக்கு தானம் செய்ய வேண்டும், தர்மம் செய்ய வேண்டும் என கூறுவார்கள். அப்படி நம்முடைய கடன் பிரச்சனை தீருவதற்கு மார்கழி மாதத்தில் செவ்வாய்க்கிழமை அன்று செய்ய வேண்டிய தானத்தை பற்றி தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். இதற்கு நமக்கு அதிக அளவில் செலவு செய்ய வேண்டும் என்ற அவசியமே இல்லை. ஐந்து ரூபாய் அல்லது பத்து ரூபாயிலேயே இந்த தானத்தை நம்மால் பூர்த்தி செய்துவிட முடியும். நாம் இந்த பணத்தை கொடுத்து பொரியை வாங்க வேண்டும். இந்த பொரியை அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு எடுத்து சென்று அங்கு இருக்கக்கூடிய தெப்ப குளத்தில் இருக்கும் மீன்களுக்கு உணவாக போட வேண்டும். இதை செவ்வாய்க்கிழமை அன்று செய்ய வேண்டும். மீன் என்பது பெருமாளுக்குரிய மச்ச அவதாரத்தை குறிக்கிறது. செவ்வாய்க்கிழமை என்பது கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்குரிய நாளாக திகழ்கிறது. அதனால் செவ்வாய்க்கிழமை அன்று மீனுக்கு நாம் பொரியை தானமாக தருவதன் மூலம் மகாவிஷ்ணுவின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கப்பெற்று நம்முடைய கர்ம வினைகள் தீரும். அதன் மூலம் கடனை தீர்வதற்காக நாம் மேற்கொள்ளும் முயற்சிகள் வெற்றியடையும் என கூறப்படுகிறது. தெரிந்தோ தெரியாமலோ நாம் செய்யக்கூடிய தவறுகளிலிருந்து வெளியில் வர வேண்டும் என்றால் தான தர்மங்களை செய்ய வேண்டும். இந்த தான தர்மங்களை நம்மால் இயன்ற அளவிற்கு முழு மனதோடு எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்யும் போது அதற்குரிய பலன் என்பது அதிகமாகவே இருக்கும் என்ற தகவலை கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.